Siragadikka Aasai சீரியல்ல இந்த வாரத்திற்கான ப்ரோமோ வெளியாயிருக்குங்க. இந்த ப்ரோமோவுல வந்து நம்ம ரவியோட ஹோட்டல் ஓனர் பொண்ணு இப்ப வீட்டுக்கு வராங்க, ரவியோட வீட்டுக்கு. ஸோ அவங்க எதுக்காக வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே சென்னையில அவங்களுக்கு நாலு பிரான்ச் இருக்குதாட்டுக்கு. இன்னும் ரெண்டு பிரான்ச் ஓப்பன் பண்ண போறேன். அந்த பிரான்ச்சுக்கு ரவிய வொர்க்கிங் பார்ட்னரா சேர்த்துக்கலாம்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்துகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, விஜயா கால்லலாம் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. இப்ப மறுபடியும் ரெண்டு இது ஆரம்பிக்கணும்னா நெறைய செலவாகுமேம்மா அப்படின்னு விஜயா கேட்க, ஸோ எப்படியும் ரெண்டு கோடி ரூபா ஆகும்ல அப்படின்னு மனோஜ் சொல்ல, இல்ல இல்ல இருபது குரோஸ் ஆகும் அப்படின்னு அவங்க சொல்ல, அப்படியே ஷாக் ஆகி நின்னுடுறாங்க. பணத்துக்கு என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கிறப்ப, எங்க அப்பா கிட்ட வாங்கிக்குவேன் அப்படின்னு தயங்காம சொல்றாங்க. இதை கேட்ட உடனே அப்படியே விஜயா கற்பனையில மிதக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏற்கனவே நம்ம வீட்டுல ஸ்ருதியும் பணக்கார வீட்டு பொண்ணு, இப்ப இந்த பொண்ணையும் நம்ம மனோஜுக்கு கட்டி வச்சுட்டோம்னா அந்த பார்லர்காரிய விரட்டி விட்டுட்டு அப்ப இவளும் பணக்காரியா ஆயிடுவா அப்படின்னு அப்படியே கற்பனையில நம்ம மனோஜுக்கு அந்த பணக்கார பொண்ணோட கல்யாணம் ஆகி வர்ற மாதிரி கனவு காண்றாங்க. ஸோ ஒரு காமெடியான ப்ரோமோ தாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்கமிங்ல என்ன நடக்க போகுதுன்னு.